நமது வாழ்வில் கண் மிகவும் முக்கியமான இடத்தை வகிக்கிறது. இந்த கண் பழுது லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டுவிட்டால் வந்து விடுகிறது. கூடவே மாந்தியும் சேர்ந்து விட்டால் பிறக்கும் பொழுதே பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. சில பேர்களுக்கு வயதான காலத்தில் இந்த கண்ணில் பழுது ஏற்படுகிற அமைப்பு ஏற்படுகிறது. வீமகவி பாடல் ஐம்பத்தி மூன்று ஒன்றை உலகுக்கு பறைசாற்றுகிறது. தானென சொல்லக்கேளு சாற்றிய வீமர் நூலை, தேனென கேந்திரத்தில் சுதன் புதன் அரவங்கூடில், மேனென உச்சகோணம் மேவியே பார்த்தாராகில் ஊனென ஒரு கண்ணில்லாத ஒருவனாய் இருப்பான் மாதே என்கிறார். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் புதன் ராகு, சுதன்னா சுக்கிரன், சுக்கிரன் புதன் ராகு ஒன்று சேர்ந்து லக்னத்துக்கு கேந்திரங்கள் ஒன்று நாலு ஏழு பத்து வீடுகளில் இருந்து அவர்களை மேனென உச்சகோணம் மேவியே பார்த்தாராகில், ஏதாவது ஒரு உச்சக்கோள் பார்த்தால் அல்லது திரிகோணமாகிய ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடங்களுக்குரிய கிரகமே பார்த்தால் அவர்களுக்கு ஒரு கண் ஊனம் ஏற்படும். தானென சொல்லக்கேளு சாற்றிய வீமர் நூலை, தேனென கேந்திரத்தில் சுதன் புதன் அரவங்கூடில், மேனென உச்சகோணம் மேவியே பார்த்தாராகில், மேனென உச்சகோணம் மேவியே பார்த்தாராகில் ஊனென ஒரு கண்ணில்லாத ஒருவனாய் இருப்பான் பாரே என்கிறது பாடல். நடைமுறையிலும் உண்மையாக இருக்கிறது.